சற்று முன் நடிகர் விஜய் அவர்களை பாராட்டிருக்காரு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். அதாவது சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்கள் ஆளுநரை சந்திக்க போயிருக்காரு. முக்கியமாக எதற்காக சந்திக்க போயிருக்காரு அப்படிங்கிற முழு விவரத்தையுமே பாஜக தலைவர் annamalai அவர்கள் தற்போது ஃபேஸ்புக்கில் சொல்லியிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது திமுக நிர்வாகி பாலியல் தாக்குதல் நடத்தியதை கண்டித்தும் விசாரணை குறித்து முன்னுக்கு பின் முரணாக காவல்துறையும் அமைச்சர்களும் பேசி வருவதால் திமுக அரசின் விசாரணையில் நம்பிக்கையின்மை குறித்தும் தமிழக பாஜக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. இந்த நிலையில இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் சகோதரர் திரு விஜய் அவர்களும் திமுக ஆட்சியின் பெண்களுக்கான பாதுகாப்பின்மை குறித்து மாண்புமிகு ஆளுநர் அவர்களை சந்தித்து பேசியிருப்பதை வரவேற்கிறேன், மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். வழக்கை திசை திருப்ப தொடர்ந்து முயற்சித்து வரும் திமுக அரசை கண்டித்து பாதிக்கப்பட்ட மாணவியின் சகோதரனாக அனைத்து கட்சியினரும் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் சகோதரிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் தவெக தலைவர் விஜய் அவர்களை பாராட்டி முக்கியமா அவர் ஆளுநரை சந்தித்ததை வரவேற்று தற்போது ஒரு பதிவு போட்டிருக்காரு. முக்கியமா அது மட்டும் இல்லாம பல அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பும் விடுத்திருக்காரு. ஏன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி யாரால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவுடைய ஒரு முக்கிய புள்ளி, திமுகவுடைய ஒரு கட்சி நிர்வாகி, கட்சி பொறுப்பாளர், முக்கியமான பொறுப்பாளர். நீங்க பாத்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சாரி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆரம்பித்து அமைச்சர் மா சுப்பிரமணியன் என தொடர்ந்து திமுகவுடைய அமைச்சர்களிடம் மிகவும் நெருக்கமாக போட்டோ எடுத்துக்கொண்டார். அது மட்டும் இல்ல, போட்டோ மட்டும் எடுத்துல அந்த குற்றவாளி ஞானசேகரன் வீட்டுல அமைச்சர் சுப்பிரமணியன் வந்து சாப்பிடும் ஒரு போட்டோ வந்து இணையதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு திமுகவும் அந்த குற்றவாளியும் க்ளோஸா இருந்திருக்காங்க. வெளிப்படையவே சொன்னா திமுக கட்சியை சேர்ந்த அந்த நபர் தான் ஞானசேகரன். அவர் தான் வந்து இந்த குற்றத்தை பண்ணிருக்காரு. இந்த திமுக, இந்த துடை தெரிய வேண்டிய இந்த திமுக கட்சிக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் ஒன்று திரண்டு அணி திரண்டு இவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு கோரிக்கையை கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.